White chocolate brownie தான் பண்ண போகிறோங்க. அதுக்காக 100 கிராம் அளவுக்கு ஒயிட் சாக்லேட் வந்து எடுத்திருக்கோம். இது கூட 50 கிராம் போல் நம்ம வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ப்ரௌனி நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரௌனி பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வெயிட் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ இது ரெண்டையுமே டபுள் பாயிலிங் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். பட்டரையும் ஒயிட் சாக்லேட்டையும் டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் மெல்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா டார்க் சாக்லேட் இருந்தால் அந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி சாக்லேட்டை மேலே வச்சு மெல்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்துட்டு ஒயிட் சாக்லேட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியம் சூட்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோவாக மெல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். ஒயிட் சாக்லேட் வந்து மெல்ட் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். டார்க் சாக்லேட் மாதிரி டக்குன்னு மெல்ட் ஆகாது. பாருங்க, உங்களுக்கு மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா சின்ன சின்ன கட்டி கட்டிக்கெலாம் அப்படியே இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா மெல்ட் ஆகணும். அந்தளவு நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாகவே மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. இதில் பவுட்ரு பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். 120 கிராம் போல் நல்லா பவுட்ரு பண்ண சுகரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பவுட்ரு சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பவுடர் சுகர் நம்ம பவுட்ரு பண்ண சுகரை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ க்ளீனாக இருக்க ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ப்ரௌனியாக இருந்தாலும் கேக்காக இருந்தாலும் அது கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்துலையாக இருக்கட்டும், ஸ்பேச்சுலா எதுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் பீட்ரு வந்து எதுவுமே யூஸ் பண்ணல, விஸ்கு வச்சு தான் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சாக்லேட் மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சாக்லேட் மிக்ஸை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த எக்கு வந்துட்டு அந்த சாக்லேட் மிக்ஸ் கூட நல்லா கலந்து வரணும். அந்தளவு நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், முட்டை சேர்த்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 80 கிராம் போல் நான் வந்து மைதா எடுத்திருக்கேன். 30 கிராம் போல் பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் பால் பவுட்ரு சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா ப்ரௌனி வந்து இன்னுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். மைதாவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மைதாவையும் பால் பவுட்ரு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சலித்து இந்த எக்கில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக எல்லா மாவையும் சேர்த்துடாதீங்க. இந்த ஒயிட் ப்ரௌனி பண்ணும்போது மைதா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சுற்றி ஒட்டியிருக்க மாவெல்லாம் இந்த ஸ்பேச்சுலா மூலமாக எடுத்துகிட்டு அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த பேட்டரை வந்துட்டு நம்ம முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த கேக் ட்ரேயில் ஊற்றிடலாம். நீங்கள் ப்ரௌனி பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ரெடி பண்ண வேண்டியது இந்த கேக் ட்ரே தாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் பட்டர் ஷீட்டை போட்டு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நம்ம பேட்டரை வந்து ரெடி பண்ண உடனே அப்படியே இந்த ட்ரேயில் வந்து சேர்த்துடணும். அப்போ தான் கேக் வந்து உங்களுக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போ இதை அப்படியே லைட்டாக டேப் பண்ணிக்கிட்டு இப்போ இது மேலே ஏதாவது சாக்லேட் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம வந்து டாப்பிங்ஸ்க்கு மேலே சாக்லேட் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை OTGயில் தான் வந்து குக் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ அதனால் 180 டிகிரியில் 10 நிமிஷம் நான் வந்து ப்ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டாப் அண்ட் பாட்டம் ராட் ஆனில் தான் இருக்கும். நான் வந்து டாப்பிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் காம்பனண்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதை அப்படியே மேலாப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்க OTGயில் 180 டிகிரியில் ஒரு 30 மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒயிட் Brownie ரெடி. பாருங்கள், சூப்பராக கிரிங்கிள் டாப்போட ஒயிட் Brownie ரெடி ஆயிடுச்சுங்க. மேக்ஸிமம் 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டு ஒயிட் Brownie வந்து சூப்பராகவே ரெடி ஆயிரும். இப்போ அதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், அதோட வெயிட் வந்து கரெக்டாக 493 கிராம் வந்து இதில் இருக்குங்க. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் மெஷர் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒயிட் ப்ரௌனி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக ½ kg வந்து ப்ரௌனி கிடைக்கும். பாருங்கள், கிரிங்கிள் டாப்போட சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ ப்ரௌனி வந்து உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ப்ரௌனி நீங்கள் கட் பண்ணும்போது கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். அப்போ தான் கிரிங்கிள் டாப் வந்துட்டு எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நமக்கு கரெக்டாக கட் பண்ண முடியும். சூடாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரௌனி வந்து சரியாக கட் பண்ண வராது.
பாருங்கள், ஒயிட் ப்ரௌனி எவ்வளோ ஃபஜ்ஜியாக கிரிங்கிள் டாப்போட சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ப்ரௌனி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா மாய்ஸ்டாகவும் இருக்குது. இதை சாப்பிட்டு பாருங்கள். ஒயிட் ப்ரௌனியோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியான ப்ரௌனி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ரௌனி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரௌனியோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌனி பிஸ்னஸ் தாங்க. நம்ம வீட்லேயே ப்ரௌனி ரெடி பண்ணி ஆன்லைனில் ஆர்டர்ஸ் எடுத்து சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கலாங்க. சேல் பண்ணி கொடுக்கலாம். இப்போது நீங்கள் ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்னென்ன எக்யூப்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி வித் ஓடிஜிலையும் வித்தவுட் ஓடிஜிலையும் எப்படி வந்து ப்ரௌனி குக் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குங்க. நாங்கள் வந்து ஆர்ஜி ஹோம் பேக்கர் அப்படிங்கிற நேமில் FSSI registration பண்ணி நம்பர் வாங்கி வீட்டில் இருந்தே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ப்ரௌனி வந்து சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
நீங்களும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான எல்லா லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கோங்க. இதுக்கான எல்லா வீடியோவுமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான ஃபஜ்ஜியான ப்ரௌனி வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.